ஆண்டவர் ஒரு மனுஷனை உயர்த்தணும்னா நம்ம வர்ஷிப் லீடர்ஸ் நிறைய பேர் பார்த்துக்கணும்.
ஆ. கண்டிப்பா.
எங்கேருந்தோ கர்த்தர் உயர்த்திருக்கிறார்.
ம். ம். ம்.
அவங்களுக்கும் பேக்ரவுண்டே கிடையாது.
ஆமா, ஆமா.
அதனால்
பட் ஆனா உங்களுக்கு இந்த ஒரு இது இருந்துகிட்டே இருக்குல்ல. இப்போ பாஸ்டர் பின்னாடி பேக்ரவுண்டு இது எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்கல்ல. நீங்க இதனால தான் வளர்ந்தீங்க, இப்படி தான் இருந்தீங்க.
அது சொல்கிறாங்க.
அதெல்லாம் நீங்க எப்படி பொதுவாக கேஷுவலாக அப்படி எடுத்துப்பீங்களா? அது என்னடா சொல்ற?
அவங்க சொல்லும்போது அது வந்து எனக்கு தெரியும்,
ஆ, ஆ, ஓகே.
ஆண்டவர் தான் உயர்த்தினார், எங்கள் அப்பாவுடைய பின்னணியால் அல்ல, ஏசப்பா என் முன்னணியில் நின்றதுனால தான்.
ஆ, ஆ, ஓகே. ஆ. பட் அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குல்ல. டக்குன்னு அப்பா உங்க அப்பா தெரியுது. ஸோ உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஒரு ஒர்ஷிப் கொடுக்குறாங்க.
ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது பிரதர், கண்டிப்பாக
பட் எல்லாருக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது இல்லைல்ல, ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம்.
கிடைக்கிறதில்ல. ஆனால் ஆண்டவர் மனுஷனை உயர்த்தணும் சித்தம் கொண்டுட்டாருன்னா யாருமே தாவீதுக்கு யார் பிரதர் இருந்தா
ஆ, ஆ. ஸோ நீங்களும் அப்படிப்பட்ட பர்சன்ஸ்லாம் பார்த்துருக்கிறீங்கல்ல, ஒன்றுமே இல்லாமல்.
பர்சன்ஸ் தான் நான் இப்போ பார்த்துருக்குறேன். நானும் ஜான் ஜெபராஜும் போகிறோம், ஒரு மீட்டிங் போகிறோம்.
சரி, ஓகே, ஓகே. ம்.
மீட்டிங் போயிருந்தோம். அப்போ ஜான் ஜெபராஜ் வந்து ஃபஸ்ட்டு லேவி போட்டிருக்காரு, லேவி போட்டிருந்தார்.
ஆ, ஓகே, ஓகே.
ஸோ போயிருக்கோம், நானும் ஒரு மீட்டிங் போயிருக்கோம்.
ம். ம்.
அவரும் ஊழியம் பண்ணுறார், நானும் ஊழியம் பண்ணுறேன்.
சரி.
வெளியே வந்த உடனே பார்த்தா என் சிடி எல்லாம் போயிடுச்சு, அவர் சிடி அப்படியே இருக்குது.
சரி, அவர் ஆ.
ஒரு 500 ரூபா கொடுத்து, தம்பி நான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அவர் சிடி தான் விற்கலை அப்படின்னு சொல்லி அப்படி கொடுத்து வாங்கினேன்.
ஓ, அது வாடிங்க. ஒரு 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 ஆ, ஓகே. இறக்கப்பட்டு. ஓகே. சரி.
அது இன்னும் இப்பயும் ஜான் ஜெபராஜ் சொல்லுவார், இப்பயும் அவர் சொல்லுவார்.
ஆ, ஆ, ஆ.
அப்படின்னா என் கண்ணு முன்னாடி அவங்களுக்கும் பேக்ரவுண்டே கிடையாது. என் கண்ணு முன்னாடி பார்த்து ஆண்டவர் உங்களை உச்சத்துக்கு கொண்டு போயிட்டார்.
ஆ.
அதனால ஒரு பாஸ்டர் பையனாக இருந்தால் தான் நம்ம வந்து ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு சொல்லவே முடியாது.
ஆ.